முத்துவும் மீனாவும் கிருஷையும் அவங்க பாட்டியையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது விஜயாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. கிருஷையும் அவங்க பாட்டியையும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்ட எதுக்கடா கண்டவங்களையெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி முத்துவையும் சத்தம் போடுறாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ விஜயா, என்னம்மா ரோஹிணி, எதுக்காக நீ கண்டவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற, அவங்கள யாரோ என்னவோ, அந்த பையன்லாம் என்ன பொறப்போ அப்படின்னு சொல்லி பேசவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு டென்ஷன் ஆயிருது. என்ன ஆண்டி இப்படியெல்லாம் பேசுறீங்க, முத்து சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க இங்கே 2 நாள் தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகுது. என்ன இந்த ரோஹிணி இப்படி பேசுறா, எப்பவுமே நம்ம சொல்றதை தான் இவ கேட்பா, இப்போ என்ன இந்த முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளையே எதிர்த்து பேசுறாளே அப்படின்னு சொல்லி கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் கண்டுக்காத ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிருஷ அவங்களோட ரூம்லயே தங்க வைக்க அலோவ் பண்றாங்க. ஆனால் முத்துக்கு கூட ரோஹிணியோட நடவடிக்கைகள் ரொம்பவே சந்தேகமாக தான் இருக்கு. இந்த பார்லரம்மா யாருக்குமே நல்லதே பண்ணாது, இப்போ இந்த கிருஷ்ண யாருன்னே முன்ன பின்ன இவங்களுக்கு தெரியாது, அப்படி இருந்துட்டு எப்படி இவங்களுக்கு நல்லது பண்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப மீனா கிட்ட சொல்றாரு, பாத்தியா மீனா, இந்த பார்லரம்மா இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கவே மாட்டாங்க, என்ன அதிசயமா இருக்கு, இந்த கிருஷிக்கு எப்படி நல்லது பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி விடுங்க, எப்படியோ கிருஷிக்கு நல்லது நடந்தா சரி விடுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷு அவங்க பாட்டியும் ரோகிணியோட ரூம்லயே தங்கிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த விஜயாக பயங்கர கோபம் வருது. என்னடா இது, நம்ம வீடு, ஆனால் நம்ம பேச்சு இங்கே எடுப்பட மாட்டேங்குதே, கண்டவங்களாம் இங்கே வந்து தங்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி கோவத்திலே நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை விஜயாட்ட சொல்றாரு, இப்போ என்ன அவங்க 2 நாள் இங்கே தங்குறதுனால நம்மளுக்கு என்ன ஆயிரப்போகுது, விடு, அதுதான் ரோஹிணியை அவங்க ரூம்ல தங்க விட்டுட்டால, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அதை கேட்ட விஜயாவை மூஞ்சியை சுழிச்சுட்டே போறாங்க. ஏற்கனவே விஜயா ரோஹிணி பேசுனதா கோவமா இருக்காங்க. பத்தாதுக்கு காலையில கிருஷ் எந்திரிச்சதுமே மீனா பாத்தீங்கன்னா கிருஷுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த ரோஹிணி, குடுங்க மீனா நான் ஊட்டி விடுறேன் அவனுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஏன் இந்த ரோஹிணி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா, அவங்க யாரு என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது, இந்த மீனா தான் அடங்க மாட்டாம அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தான்னா இந்த ரோஹிணி எதுக்கு அவங்கள இப்படி தாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோபம் வருது. அப்ப நேரா போய் விஜயா ரோஹிணி கிட்டே கேட்குறாங்க, என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க, இதுகளுக்கெல்லாம் எதுக்கு நீ பணிவிட செஞ்சுட்டு இருக்க, உனக்கு இதெல்லாம் தேவையா, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ நைட் அவங்களுக்கு ரூம் கொடுத்ததே எனக்கு பிடிக்கல, பத்தாததுக்கு எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அந்த மீனா தான் ஒரு லோக்கல் கேஸு, அவ தான் இந்த மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் பழகிட்டு இருப்பா, நீ எதுக்கு இந்த ஒண்ணுமில்லாத ஆளுங்க கூட எல்லாம் சாவகாசம் வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரோஹிணியை சத்தம் போடுறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஏன் ஆண்டி சின்ன பையன் தானே, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லவும், நீங்க வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிட்டு போயிட்டு, நீ எப்படி இந்த மீனாவோட கடையை க்ளோஸ் பண்றதுக்கு ஐடியா சொன்ன, அதே மாதிரி நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நாளைக்குள்ள இவங்க 2 பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, அடிப்பாவி, என் பையனையும் என்னோட அம்மாவையும் வீட்டு விட்டு துரத்துறதுக்கு எங்கிட்டயே ஆர்டர் போடுறியா அப்படிங்கிற மாதிரியே கோபத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் ரெடியாகி வெளியே வராரு. என்ன ரோஹிணி நீ இன்னும் ரெடி ஆகலையா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, யார் இது இந்த பையனுக்கெல்லாம் நீ போய் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஏன் மனோஜ் சின்ன பையன் தானே, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ரோஹிணி நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இந்த மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் சாவகாசமே வச்சுக்க கூடாது, நீ என்ன இந்த பையனுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்க, எனக்கு அது பிடிக்கவே இல்லை, நீ ரெடியாக நம்ம கிளம்பலாம், உனக்கு பியூட்டி பார்லருக்கு நேரம் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மனோஜ் நீங்க கிளம்புங்க, நான் இவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா மறுபடியும் அங்கே வந்துடுறாங்க. என்ன ரோஹிணி மனோஜ் இப்படி கூப்பிட்டுருக்கா, நீ பாட்டுக்கு போகாம இந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுறதா முக்கியம்னு சொல்லி நின்றுட்டு இருக்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க மனசுல நீயே, எவ்வளோ பெத்து போட்ட குழந்தைக்கு எதுக்கு நீ இந்த மாதிரி பணிவிட செஞ்சுட்டு இருக்க, அதுக்கு தான் காலாகாலத்துக்கு ஒரு குழந்தை பெத்தெடுக்க சொல்றது, அதை சொன்னா கேட்கறீங்களா, உங்களுக்குன்னு அழகு போல ஒரு குழந்தை பெத்துட்டு அதுக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க, யார் வேண்டான்னு சொல்றா, அதை விட்டுட்டு எவ்வளோ பெத்ததையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விஜயா சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, ஏன் ஆண்டி இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, யார் குழந்தையா இருந்தா என்ன, நம்ம குழந்தை தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா, ஏன்னா நம்ம குழந்தையா, சீச்சி அப்படின்னு விஜயா சொல்லவும் அப்போ மனோஜும் இருந்துட்டு, என்ன ரோஹிணி சொல்ற, நம்ம குழந்தையா, நம்ம குழந்தையா இருந்தால் எவ்வளோ அழகா இருக்கும், எவ்வளோ ரிச்சா இருக்கும், இதை போய் இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் வருது. என்ன மனோஜ் இப்படியெல்லாம் பேசுறாரு, நாளைக்கே வந்து கிருஷ்ணன் நம்மளோட குழந்தைன்னு தெரிஞ்சா மனோஜ் ஏத்துக்கு வரோ இல்லையோ அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இப்பவே பயம் வந்துடுது. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு கிளம்பாம இதையே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மனோஜ் நீங்கள் கிளம்புங்க, நான் தான் சொன்னேன், நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் ரோஹிணியோட நடவடிக்கை பார்த்த விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபம் வருது. ஏன் இவ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்த முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தேகம் வருது. என்ன இந்த பார்லர் அம்மா இந்த மாதிரிலாம் நடந்துக்க வாய்ப்பே இல்லையே, அதுவும் அம்மா என்ன சொன்னாலும் தலையாட்டும், இப்போ அம்மாவே எதிர்த்து எதிர்த்து பேசுது, அதுவும் யாரோ ஒரு குழந்தைக்காக எதுக்கு பார்லர் அம்மா அம்மாவே எதிர்த்து பேசணும், இதில் என்னவோ இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இதையெல்லாம் பார்த்தா ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. என்ன இந்த ரோஹிணி அவங்க அத்தையே இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கா, நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது, இவ கிருஷ்ண பார்த்தங்காட்டிக்கு தான் இவளையே மறந்து போய் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கா, இதனால ஏதாவது பிரச்சனையாகி இவளோட வாழ்க்கைக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துட்டே நிற்கிறாங்க. இதை இப்படியே விட்டா ரோஹிணிக்கு தான் பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா, குடுமா உனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சுல, நானே உனக்கு கூட்டி விடுறேன், நீ போவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷா அவங்க கிட்ட கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாகுது. நாம இவ்வளோ தூரம் சொன்னா நம்ம பேச்சை கேட்காம இந்த ரோஹிணி எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருந்தா, இப்போ அந்த பொம்பளை சொன்னதுமே எப்படி சொன்ன பேச்சை கேட்டுட்டு உடனே போறா பாரு அப்படின்னு சொல்லி கோபத்தோட நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, என்னாச்சு ரோஹிணி உனக்கு, ஏன் இன்னைக்கு இப்படி அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசுற, நீ எப்பவுமே அம்மாவை எதிர்த்துலாம் பேச மாட்டேயில்ல, இப்போ ஏன் யாரோ ஒரு பையனுக்காக எதுக்கு இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, அவன் ஒன்றும் யாரோ ஒரு பையன் இல்லை அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இப்போ அவன் நம்ம வீட்டில் தானே இருக்கான், அப்போ நம்ம வீட்டு பையன் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னாச்சு ரோஹிணி உனக்கு, அந்த பையனை இப்போ தான் நம்ம பார்க்குறோம், எதுக்கு நீ அவன் மேலே இவ்வளோ பாசம் காட்டுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ரோஹிணி சுதாரிச்சுக்கிட்டு, ஐயோ வீணா நம்மளே மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மனோஜ் சின்ன பையன் அடிபட்டுருக்கு, அதனால தான் கொஞ்சம் பாசமாக இருந்தேன், ஏன் இப்போ அதனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, இல்லை ரோஹிணி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ அம்மாவை இவ்வளோ ஏற்று பேச மாட்டே இல்லை, ஏன்னா அதனால தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இங்கே பார்லருக்கு வந்துடுறாங்க. ஆனால் பார்லருக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட மனசெல்லாம் வீட்லேயே தான் இருக்குது. கிருஷி என்ன பண்ணிட்டு இருப்பானோ என்ன பண்ணிட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லி அதையே நினச்சிட்டு இருக்காங்க. சரி நம்ம பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், ஆனால் அவன் கூட இருந்து அவனை பாசமாக பார்த்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கஸ்டமர் வராங்க, ஃபேஷியல் பண்ணணும்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கஸ்டமர் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தா ரோஹிணி இருந்துட்டு என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், பின்ன என்னங்க நான் என்ன க்ரீம் சொன்னேன் நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரோஹிணி பார்க்குறாங்க அவங்க மாற்றி எடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, இது ரொம்ப ஃபேமஸான பியூட்டி பார்லர்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்தேன், நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க எப்படின்னு தெரிஞ்சு நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அப்போ சத்தம் கேட்டு அந்த ஓனர் அங்கே வந்துடுறாங்க. என்னாச்சுமா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், பின்ன பாருங்க மேடம் நான் ஒரு ஃபேஷியல் பண்ண சொன்னால் இவங்க வேற ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதை கேட்ட பார்லரோட ஓனர், என்ன ரோஹிணி ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணால் கஸ்டமர் எப்படி ரெகுலராக வருவாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மேடம், ஃபேமிலியில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதையே திங்க் பண்ணிட்டு இருந்தேனா அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளத்துக்கு நான் தான் கிடைச்சனா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ அந்த பார்லரோட ஓனர் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. என்ன ரோஹிணி, ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தால் அது வீட்டிலே என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு வர்றது இல்லையா? இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு எப்படி ரெகுலர் கஸ்டமர் வருவாங்க? இதனால நம்ம பார்லருக்கு தானே கெட்ட பேர் வரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்போ அந்த ஓனர் சொல்றாங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, போய் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி அதையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ ரோஹிணி சொல்றாங்க, இல்லை மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அந்த ஓனர் சொல்றாங்க, இல்லை ரோஹிணி நீங்கள் முதல்ல கிளம்புங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் எனக்கு ஆல்ரெடி வந்திருக்கு, நீங்கள் முதல்ல மாதிரி ஒர்க்கில் சின்சியராகவே இல்லை, நீங்கள் இன்னியும் இந்த பார்லருக்கு ஓனருங்கிற நினப்பிலேயே இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு வரீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு போகிறீங்க, இது சரிப்பட்டு வராது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ரோஹிணி நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் அன்னைக்கே என்கிட்ட சொன்னீங்க பார்லர் நீங்கள் என்கிட்ட சேல் பண்ண விஷயத்தை உங்கள் வீட்டில் இனி நீங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே இது உங்கள் பார்லர் தான் நினச்சிட்டு இருக்காங்க, இது என்னைக்கு இருந்தாலும் இது ப்ராப்ளம் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மேடம் நான் அவங்க கிட்ட சீக்கிரமே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை ரோஹிணி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் இன்னும் அந்த ஓனர் நினப்பிலேயே தான் இருக்கீங்க, ஒர்க்லையும் சின்சியரிட்டி கிடையாது, எப்போ வேணாலும் வரீங்க எப்போ வேணாலும் போகிறீங்க, இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வேறு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சௌரியத்துக்கு லீவு போடுறீங்க, நினச்ச டயத்துக்கு வெளியே போயிட்டு வரீங்க, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி பார்லரை நான் ரன் பண்ணுறது, நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல நான் இன்னொரு ஆளை வேலைக்கு வச்சுக்க போகிறேன், அதனால் நீங்கள் ரிசைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு ரோஹிணி இருந்துட்டு, என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, நான் எவ்வளோ வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அந்த ஓனர் சொல்கிறாங்க, அதனால தான் நானும் உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கல, ஆனால் இப்போ நீங்கள் ஒர்க்லேயே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம்னா அங்கேயே என்ன ஏதுன்னு சொல்லி கிளியர் பண்ணிட்டு வரணும், அதை விட்டுட்டு அதே நினப்பில் வந்து இங்கே கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க கஸ்டமர் ஒத்துக்குவாங்களா? இங்கே வர கஸ்டமர் எல்லாருமே பெரிய பெரிய கஸ்டமர், இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்க போய் மற்றவங்களுக்கு சொன்னாங்கன்னா எப்படி என் பார்லருக்கு கஸ்டமர் வருவாங்க, உங்களால் என் பிஸ்னஸ் தான் லாஸ் ஆகும், தயவு செஞ்சு நீங்கள் இனிமேல் வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஐயோ இது எப்படி நம்ம வீட்டில் போய் சொல்ல போகிறோம், ஏற்கனவே இந்த ஆண்டி வேற நம்ம மேலே கோபமாக இருக்காங்க, பத்தாதுக்கு இப்போ நமக்கு வேலையும் போயிருச்சு, ஐயோ என்னடா நம்ம நிலைமை இந்த மாதிரி ஆயிருச்சே, இது எப்படி நான் வீட்டில் போய் சொல்ல போகிறேன், வேலையை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது என் பார்லர்னு நினச்சிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனையை நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தில் நின்றுட்டு இருக்காங்க.